சுவாமி விவேகானந்தரின் பிறந்த தினத்தையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் மரியாதை செலுத்தியுள்ளனர். குடியரசுத் தலைவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மன வலிமை மற்றும் மனித குலத்திற்கு சேவையாற்றுவதன் மூலம் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றிக்கொள்ள போதித்த சுவாமி விவேகானந்தர் மிகச்சிறந்த ஆன்மீக தலைவராக திகழ்ந்ததை நினைவு கூர்ந்துள்ளார். தேசத்தை கட்டமைப்பதில் இளைஞர்களின் பங்களிப்பு இன்றியமையாததாக இருக்கும் என்பதை விவேகானந்தர் நம்பியதாகவும் கூறியுள்ளார். சுவாமி விவேகானந்தரின் போதனைகள் இன்றைக்கும் மனித குலத்திற்கு மாபெரும் உந்து சக்தியாக திகழ்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்தியாவின் இளைஞர் சக்திக்கு வல்லமை மிகுந்த உந்து சக்தியாக திகழ்பவர் சுவாமி விவேகானந்தர் என புகழாரம் சூட்டியுள்ளார். அவரது அளப்பரிய பணிகள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்கும் தீர்மானத்திற்கு வலுச்சேர்ப்பதாகவும் கூறியுள்ளார். அவரது பிறந்த நாளான தேசிய இளைஞர் தினம் இளைஞர்களுக்கு புதிய பலத்தையும் தன்னம்பிக்கையையும் அருளட்டும் என பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். வளர்ந்து வரும் நாடுகளின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திறனை மேம்படுத்திக் கொள்ள சர்வதேச அளவிலான ஒத்துழைப்பு அவசியம் என மத்திய அமைச்சர் பிரல்ஹாத் ஜோஷி கூறியுள்ளார். அபுதாபியில் நடைபெற்ற 16வது சர்வதேச புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி சார்ந்த கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றிய அவர், ஈடு இணையற்ற முதலீடு மற்றும் ஒத்துழைப்பு வாயிலாகவே சர்வதேச அளவில் எரிசக்தி மாற்றத்தை உருவாக்க முடியும் என்றார். தூய்மை எரிசக்தியை மேம்படுத்த மத்திய அரசு பல்வேறு முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருவதாக கூறிய பிரல்ஹாத் ஜோஷி, பிரதமரின் சூரிய மின்சக்தி திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் 2027ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் 1 கோடி வீடுகளில் சூரிய மின்சக்தி கூரைகளை அமைக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இதில் தற்பொழுது வரை 75 லட்சம் வீடுகளில் சூரிய மின்சக்தி கூரைகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், பிரதமரின் KUSUM திட்டத்தின் கீழ் டீசல் பம்புகளுக்கு பதிலாக சூரிய சக்தி பம்புகளை பயன்படுத்துவதால் 21,70,000 விவசாயிகள் பயனடைந்துள்ளதாகவும் பிரல்ஹாத் ஜோஷி தெரிவித்தார். சென்னையில் மீண்டும் டபுள் டெக்கர் பேருந்து சேவையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் உள்ள கலாச்சார கட்டடங்களை சுற்றுலா பயணிகள் பார்வையிடும் வகையில் இந்த பேருந்து சேவை தொடங்கப்பட்டுள்ளது. பேருந்து சேவையை கொடியசைத்து துவக்கி வைத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேருந்தை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். சென்னை அடையாறில் இருந்து மாமல்லபுரம் வரை 3 மின்சார டபுள் டெக்கர் பேருந்து சேவை இயக்கப்பட உள்ளது. அறவழியில் போராடியதற்காக ஆசிரியர்களை கைது செய்து துன்புறுத்துவது கண்டனத்திற்குரியது என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவரின் சமூக ஊடக பதிவில், திமுகவின் சமவிலைக்கு சம ஊதியம் என்ற தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றக் கோரி இடைநிலை ஆசிரியர்கள் போராடி வரும் நிலையில் அவர்களை கைது செய்து 8 பேரை திமுக அரசு வீட்டு சிறையில் வைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். சட்டத்திற்கு புறம்பான வகையில் கைதுகளில் ஈடுபடுவதும் செல்போன் போன்ற அடிப்படை உரிமைகளை கூட மறுப்பதும் கண்டனத்திற்குரியது என்றும் கூறியுள்ளார்.
கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு தொடர்பான சிபிஐ விசாரணைக்கு ஆஜராவதற்காக தவெக தலைவர் விஜய் தில்லி சென்றுள்ளார். 41 பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணைக்கு தில்லியில் உள்ள சிபிஐ அலுவலகத்தில் நேரில் ஆஜராகுமாறும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய்க்கு சம்மன் அனுப்பப்பட்டது. அதன்படி சிபிஐ முன்பு ஆஜராவதற்காக சென்னையில் இருந்து தனி விமானம் மூலம் அவர் தில்லி சென்றடைந்தார். அக்கட்சியின் நிர்வாகிகள் ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் ஆகியோர் உடன் சென்றனர். கருத்து சுதந்திரம் பற்றி பேசுவதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தார்மீக உரிமை இல்லை என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஜனநாயகன் திரைப்படத்திற்கு தணிக்கை வாரிய சான்றிதழ் விவகாரம் குறித்த கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு காங்கிரஸ் கட்சிக்குள் உட்கட்சி பூசல் அதிகரித்துள்ள நிலையில் அதனை மறைக்கவே விபிஜி ராம்ஜி திட்டத்திற்கு எதிர்க்கட்சியினர் போராட்டங்களை நடத்துவதாக தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார். வதோதராவில் நடைபெற்ற நியூசிலாந்திற்கு எதிரான முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி 4 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றுள்ளது. இந்தியாவிற்கு வந்துள்ள நியூசிலாந்து கிரிக்கெட் அணி 3 ஒருநாள் மற்றும் 5 20 ஓவர் போட்டிகளை கொண்ட கிரிக்கெட் தொடரில் விளையாடி வருகிறது. 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் முதலாவது போட்டியில் நேற்று வதோதராவில் கோடாம்பி மைதானத்தில் நடைபெற்றது. டாஸ் வென்ற இந்தியா பந்துவீச்சை தேர்வு செய்ததையடுத்து நியூசிலாந்து அணி பேட்டிங் செய்து 50 ஓவர்களில் 8 விக்கெட் இழப்பிற்கு 300 ரன்கள் எடுத்தது. 301 ரன்கள் என்ற இலக்கை கொண்டு களமிறங்கிய இந்திய அணி 49 ஓவர்களில் 6 விக்கெட் இழப்பிற்கு 306 ரன்கள் எடுத்து வெற்றியை உறுதி செய்தது. விராட் கோலி சர்வதேச கிரிக்கெட்டில் அதிவேகமாக 28,000 ரன்களை கடந்த வீரர் என்ற சாதனையை படைத்தார். இது சச்சின் டெண்டுல்கரின் சாதனையை முறியடிக்க காரணமாக அமைந்தது. மேலும் சர்வதேச கிரிக்கெட்டில் அதிக ரன்கள் குவித்த வீரர்கள் பட்டியலில் இலங்கையின் குமார சங்ககராவை பின்னுக்கு தள்ளி கோலி தற்பொழுது இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளார்.